வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Astro Alagaraj, ஸ்ரீ பாவாலி காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். இன்று திருமண பொருத்தம் என்ற வரிசையில் மகேந்திர பொருத்தத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மகேந்திர பொருத்தம் இருந்தால்தான் புத்திர விருத்தி உண்டாகும். மக்கள் செல்வங்களை உண்டாக்கி அவர்கள் மேன்மையாக வாழ்கின்ற யோகத்தை உண்டாக்குவது இந்த மகேந்திர பொருத்தம்தான். இந்த மகேந்திர பொருத்தம் இருந்தால் மிக மிக நன்று. சப்போஸ் மகேந்திர பொருத்தம் இல்லை என்றால் திருமணம் ஆகாது என்று சொல்லிவிட முடியுமா? இல்லை. மகேந்திர பொருத்தம் இல்லாதிருக்கும் பட்சத்தில் தின பொருத்தமும் ராசி பொருத்தமும் உத்தமமாக இருந்தால் அப்பொழுதும் புத்திர பாக்கியம் உண்டு. அதே நேரத்தில் ராசி கட்டத்தில் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடமும் சந்திரனுக்கு ஐந்தாம் இடமும் குருவிற்கு ஐந்தாம் இடமும் பாபர்களால் சூழப்படாமல் பாதிக்கப்படாமல் இருந்தால் அப்பொழுதும் புத்திர பாக்கியம் உண்டு. அந்த புத்திர பாக்கியம் ஆண் பெண் இருவருக்கும் பார்க்க வேண்டும். அவ்வாறு பொருத்தும் போது ஒருவருக்கு புத்திர பாக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருந்தால் அந்த நபருக்கு, ஜோடியாக சேர்க்கப்படும் நபருக்கு புத்திர பாக்கியம் வலிமையாக இருந்தால் மிக மிக நல்லது. புத்திர பாக்கியம் எவ்வாறு கணக்கிடப்படுவது கணக்கிடுகிறது? புத்திர பாக்கியம் என்பது மகேந்திர பொருத்தத்தின் அடிப்படையில் பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் நாலாவது ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தைந்தாவது நட்சத்திரமாக வந்தால் புத்திர பாக்கியம் உண்டு. அவ்வாறு இல்லை என்றால் மகேந்திர பொருத்தம் பிரகாரம் புத்திர பாக்கியம் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஸ்திரீ தீர்க்கம். ஸ்திரீ தீர்க்கம் என்பது ஆண் பெண் இருவரின் நட்சத்திரங்களிடையே உள்ள இடைவெளியின் அடிப்படையில் இப்பொருத்தம் கணிக்கப்படுகிறது. இந்த ஸ்திரீ தீர்க்கம் பொருத்தம் நன்றாக இருந்தால், அதாவது பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் எவ்வளவு இடைவெளி அதிகமாக உள்ளதோ அந்த அளவுக்கு இந்த பொருத்தம் நன்றாக அமையும். இதன் மூலம் திருமகள் கடாட்சமும் சுபீட்சமும் பெண்ணிற்கு நீடிக்கும். ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இருந்தால் சகல சம்பத்துக்களும் விருத்தியாகும்.
இந்த வகையில் பெண்ணின் நட்ச ஆணின் நட்சத்திரம் பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஏழாவதாக இருந்தால் ஸ்திரீ தீர்க்கம் மத்தியம பொருத்தமாக கொள்ளப்படும். குறிப்பாக பதிமூணு நட்சத்திரத்திற்கு மேல் இருந்தால் ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இனி அடுத்ததாக யோனி பொருத்தம் அடுத்த பதிவில் காண்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.